இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
9வது வகுப்பு படிக்கும் திவ்யஸ்ரீ, நான் என்னை எப்படி நேர்மறையாக மாற்றுவது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது என்னன்னா, நான் எதிர்மறையாக இருக்கிறேங்கிற எண்ணத்தை விட்டு ஒழித்து விடுங்கள். யாருமே முழுக்க முழுக்க எதிர்மறையாகவும் இருக்கிறது கிடையாது, யாருமே முழுக்க முழுக்க நேர்மறையாகவும் இருக்கிறது கிடையாது. நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, நேர்மறையை அதிகப்படுத்த வேண்டும், எதிர்மறை இருந்தால் அதை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய நோக்கமாக இருக்கணும். நம்மை பற்றி முதல்ல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். நம்ம எதிர்மறையான ஆள் கிடையாது. நிச்சயமாக திவ்யஸ்ரீ நீங்கள் எதிர்மறையான ஆள்னு சொல்லி நான் நினைக்கல. அப்படி இருந்தீங்கன்னா இப்படி ஒரு வினாவே வந்திருக்காது. உங்களை முன்னேற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க எதிர்மறையான ஆட்கள் கிடையாது. அதனால உங்ககிட்ட இருக்கிற எண்ணங்கள், நேர்மறையான எண்ணங்கள் எத்தனையோ இருக்கின்றன என்று எண்ணுகிறேன். அதை நீங்கள் ஊக்கப்படுத்தி கொண்டே செல்லுங்கள். எதிர்மறையான எண்ணங்கள் இருப்பதாக தோன்றினால் அந்த எதிர்மறையான எண்ணங்களை குறைத்து கொண்டே செல்லுங்கள். என்னுடன் சேர்ந்து பயின்ற ஒரு மாணவர் இருந்தார். ரொம்ப கற்பனை திறன் உள்ளவர். சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கற்பனை திறன் உள்ளவர். ஆனால் அவருக்கு என்ன ஆச்சுன்னா, மிகைப்படுத்தி சொல்வது, அதன் காரணமாக உண்மை அல்லாத சிலவற்றையும் சேர்த்து சொல்வது அப்படின்னு ஒரு பழக்கம் இருந்தது அவர்கிட்ட. அவர் என்கிட்ட இதை சொல்லி வருத்தப்பட்டார். நான் சொன்னேன், உங்களுடைய இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் நீங்கள் பொய் சொல்லி பலனடையணும்னு இல்லை, ஒரு கற்பனை திறனை நீங்கள் கற்பனையாக வச்சிருக்காம அதை உண்மையாக காட்டுறதுல தான் தவறு நிகழுது. அப்போ நீங்கள் ஆங்கிலம் சொன்னால் consciously you should know that you have this weakness, இந்த பலவீனம் இருக்கின்றதுன்னு உங்களுக்கு திரும்ப திரும்ப உங்களை நீங்களே உணர்த்திக்கணும். நான் இது மாதிரி கற்பனை திறனாக இருக்கிறது உண்மையாகவே நடந்தது மாதிரி சொல்லிடுறேன், சொல்லக்கூடாது, இது கற்பனை தான் அப்படிங்கிற அளவில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் திரும்ப திரும்ப நினைச்சீங்கன்னா இந்த குணம் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். இது நான் கல்லூரியில் முதலாண்டு படிக்கும் பொழுது என்னுடைய நெருங்கிய நண்பராக இருந்தனால அவர் என்கிட்ட பேசினார். ஏன்னா மற்றவங்ககிட்ட இதை பற்றி சொல்ல மாட்டேன், கேலி செய்ய மாட்டேன்னு நம்பிக்கை அவருக்கு இருந்தது. நாங்கள் 3ஆம் ஆண்டு படிக்க வர்ற காலத்தில் ஏறக்குறைய அந்த பழக்கம் அவர்கிட்ட தன்னால் போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவார்னா, இப்படிலாம் நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஒன்று தோணுது அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது, அப்படியெல்லாம் இல்லை, அதனால் இதெல்லாம் கற்பனைங்கிற அளவில் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் கற்பனை பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? ஒரு நாள் என்னை மகாராஜாவை தான் நினச்சிட்டு போகிறேனே, எங்கள் அப்பா ஒரு நாள் எனக்கு 50 ரூபா செலவழிச்சா நல்லா இருக்குமே நினச்சிட்டு போகிறேனே, 50 ரூபா செலவழிச்சான்னு சொல்கிறதானே தப்பு, அப்படி நினச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற சந்தோஷத்தை நான் அடைஞ்சிக்கிறேனே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தன்னை மாற்றிக்கிட்டார். ஸோ இதைத்தான் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். உங்கள்கிட்ட எதிர்மறை அதிகமாக இருந்தால் இந்த வினா எழுப்பி இருக்க மாட்டீர்கள். எல்லார்கிட்டையுமே எதிர்மறை இருக்குது, நேர்மை இருக்குது. நம் நேர்மறையை நாம் வளர்த்துக்கொள்ள வேண்டும், எதிர்மறையை குறைத்துக் கொள்ள வேண்டும். எதிர்மறைங்கிறது என்னது? இட்டு சொல்வது அப்படிங்கிறத எதிர்மறை. அந்த இட்டு சொல்லும் பழக்கம் இல்லாமல் இருந்தால் நம்முடைய எதிர்மறை எவ்வளவு இருக்கிறதோ அது மிக மிக அதிகமான அளவில் குறைந்துவிடும். நம்மை பற்றியும் சரி மற்றவர்களையும் பற்றி சரி இட்டு சொல்லும் பழக்கம் இல்லாமல் இருந்தால் எதிர்மறை எண்ணங்கள் மறைந்துவிடும். இது ஒரு வழி. பல வழிகள் இருக்கின்றன. முக்கியமான வழியை உங்கள்கிட்ட சொன்னேன். சரியா?
ஒளியிழந்த நாட்டிலே என்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.